Tamil Nadu முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 500 MBBS இடங்களுக்கு இந்த ஆண்டு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரே ஆண்டில் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் 1650 MBBS இடங்கள் கூடுதலாக கிடைத்தது. இதேபோல் அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களும் மருத்துவராக வேண்டும் என்ற கனவை நினைவாக்கும் மருத்துவ படிப்பில் 7.5% உள்ஒதுக்கீடு என்ற மகத்தான திட்டத்தை அப்போதைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார். இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் MBBS படித்து வருகின்றனர். புரட்சித் தமிழர் கொண்டு வந்த உள்ளொதுக்கீடு திட்டத்தை நாட்டு மக்களால் கடுகளவும் மறுக்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. ஆனால் திமுக ஆட்சியில் புதிதாக மருத்துவக் கல்லூரிகள் எதையும் தொடங்காத நிலையில் அதனை பராமரிக்க கூட முடியாமல் அலட்சியமாக செயல்படுவது தினந்தோறும் கண்கூடாக தெரிகிறது. ஆம், கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 500 MBBS இடங்களுக்கு இந்த ஆண்டும் தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி மறுத்துள்ளது. இதற்கு stalin அரசின் மெத்தனமே காரணம் என்றும் கூறப்படுகிறது. பேராசிரியர் பற்றாக்குறை, குறைந்த வருகை பதிவு, கட்டமைப்பு வசதிகளில் ஏற்பட்ட பின்னடைவு ஆகியவை இதற்கு காரணமாக கூறப்படுகின்றன. இந்த நிர்வாக தோல்வி stalin அரசின் மெத்தன போக்கையும் மருத்துவ கல்வியை மேம்படுத்துவதில் உள்ள அலட்சியத்தையும் உணர்த்துகிறது. தேசிய மருத்துவ ஆணையத்தின் எச்சரிக்கைகளுக்கு உரிய பதிலளிக்க தவறிய இந்த அரசு 35 அரசு கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? அதிமுக ஆட்சியில் மருத்துவ கல்வியில் தமிழகத்தை முன்னணியில் வைத்திருந்ததை மீண்டும் நினைவூட்டுகிறது stalin இன் விளம்பர அரசு. இந்த பின்னடைவு ஏற்பட்டுள்ள நிலையில் மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே நிதர்சனம். புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு 7.5% உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தது போல் புதிய சட்டத்தை stalin அரசு பிறப்பிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எப்போதும் தன்னுடைய குடும்ப நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படும் முதல்வர் ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலம் பற்றி எப்படி யோசிப்பார் என்று மக்கள் விமர்சித்து வருகின்றனர்.